ஐயா, இப்போ சர்ச்சு மஸ் சர்ச்சு மசூதிங்கிறது வந்து பார்த்தீங்கன்னாங்க ஐயா, இப்போ வந்து சர்ச்சுங்கிறது வந்து அவங்கவுங்களுடைய தெய்வத்தை வைக்கிறாங்க. சர்ச்சு மசூதிக்கெல்லாம் நீங்கள் பார்க்க தேவையில்லைங்க ஐயா. கொடிமரம் கிடையாது. சர்ச்சு மசூதி கொடிமரம் கொடிமரம் கிடையாது. நம்ம இந்து சமயத்தின்படி தான் அந்த கொடிமரம் அப்படிங்கிறது முன்னாடி வச்சுருப்போம். அதனால வந்து நம்ம கொடிமரம் இருக்கக்கூடிய தெய்வங்களுக்கு எல்லாமே சாந்த சொரூபமாக இருக்கக்கூடிய தெய்வங்களுடைய கொடிமர நிழலாக இருந்தாலும் சரி, கோபுர நிழலாக இருந்தாலும் சரி விழுகக்கூடாது.
விழக்கூடாது.
ஆனால் கோபுரத்துடைய நிழலாக இருந்தாலுமே அது சாந்த சொரூபத்துடைய தெய்வத்துடைய நிழலாக இருந்ததுன்னா பெருசாக பாதிக்கக்கூடாது, பாதிக்காது.
சரி சரி,
கோயில் நேர் பார்வையில் எக்காரணத்தை கொண்டு வீடு இருக்கக்கூடாது.
இருக்கக்கூடாது. ஆ சரி சரி.
அதை நீங்கள் கவனமாக பார்த்துக்கணும். அது வந்து எந்த சாமியாக இருந்தாலும் சரி, பிள்ளையார் கோயிலாக இருந்தாலுமே கூட, பிள்ளையார் கோயிலாக இருந்தாலும் சரி, எந்த தெய்வமாக இருந்தாலும் அதனுடைய பார்க்க போற பார்வையில் நேராக ஒரு இடம், நீங்கள் தலைவாசல் தான் இல்லை, வீட்டுடைய முழு தோற்றமே உளுந்தாலும் அந்த இடம் சிறப்பான பலனை கொடுக்காது.
அதனுடைய நேர் பார்வையில் இருக்கக்கூடாது. நேராக. சரிங்க.